சாய் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரம் மறைமலை நகர்ல இருக்கு. தான் தோன்றி நாமம் கொன்றார், தானாக தோன்றிய சாய்பாபா, சுயம்பு சாய்பாபா அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம பாபா பல மிராக்கள் இந்த ஆலயத்துல நிகழ்த்தி இருக்கார். வாழும் தெய்வம் தான் சாய்பாபா அப்படின்னு சொல்லணும். சாய்பாபாவை பிடிக்காத நபர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் தினம் தினம் அற்புதங்களை இன்றளவிலும் நிகழ்த்தி கொண்டிருப்பவர் தான் நம்ம தான் தோன்றி சாய்பாபா. சாய்பாபாவினுடைய பேரருள் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு உங்க எல்லாருக்கும் கிடைக்க போகுது. சாய்பாபாவின் திருப்பாதத்தில் வைத்த லக்ஷ்மி குபேர காயினும் குபேர குங்குமமும் பாபாவினுடைய அருட்பிரசாதமான அந்த விபூதியும் பெற்றுக்கொள்ள அனைவரையும் வாரீர் வாரீர் என அன்புடன் அழைக்கிறோம். நேர்ல வாங்க, அம்பாளுக்கு பூச்சொரிதல் நிகழ்ச்சியில கலந்துக்கோங்க, அருட்பிரசாதத்தை வாங்கிக்கோங்க. சாய்பாபாவினுடைய அருள் உங்க அனைவருக்கும் கிடைக்கும்.